اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, பாசநேசத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, வெட்கம் என்றால் என்ன என்பது குறித்துள்ள சில விஷயங்கள் இன்று நம்மோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிலை. அதாவது வெட்கப்படுதல் என்றால் என்ன, வெட்கம்னா என்ன, அது என்ன விலை என்று கேட்கும் ஒரு நூதனமான காலத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அந்த அளவுக்கு நடை, உடை, பாவனை, பேச்சு, தொலைக்காட்சி, சமூகங்கள், சமூகத்தினுடைய நடவடிக்கைகள், சமூக ஊடகங்கள், செல்போன்கள், தொலைக்காட்சி பெட்டிகள் ஆகிய இவைகள் யாவற்றிலும் ஒரு வெட்கமில்லாத, ஒரு வெட்கமற்ற காட்சிகளும் செயல்பாடுகளும் பரவி விரவி இருப்பதை நாம் காண முடிகிறது. அது மட்டுமல்ல நல்லோர்களே, ஒரு காலகட்டத்தில் பெண்கள் ஆண்களுக்கு நேருக்கு நேராக நின்று பேசுவதற்கு கூச்சப்படுவார்கள். அப்படியாக ஒரு ஆண் வந்து ஏதாவது கேட்டாலும் பேசினாலும் கூட தன்னுடைய தலையில் உள்ள முந்தானையை சற்று கீழே இறக்கிவிட்டு அப்படியே ஒதுங்கி அப்படியே ஓரமாக நின்று பதில் சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு கூச்சம் இருந்தது. இன்னொன்று, பெண்களுக்கு அழகே வெட்கம்தான். பெண்களுக்கு அழகு என்ன? சில பேர் கூந்தலும்பாங்க, அப்படிம்பாங்க, இப்படிம்பாங்க. ஆனால் உண்மையிலேயே வெட்கப்படுதல், நாணப்படுதல் என்பதுதான் பெண்ணுக்குரிய அழகாகும். சிவப்பா இருந்த அழகு, அப்படி இருந்த அழகு, இப்படி அதெல்லாம் இல்லை. பெண்ணினுடைய அழகே நாணப்படு, வெட்கப்படுதல். அதே போல ஒரு ஆடவன், ஒரு ஆண் பாதையை கடந்து வருகிறான் என்றால் அந்த பெண் எதிரே வர கூச்சப்பட்டு அப்படியே ஒதுங்கிக் கொள்வார்கள். இது அந்த காலங்களில் பெருநகரங்களில் அதிகம் இருந்ததும், அதே போல கிராமப்புறங்களில், நகராட்சிகளில், ஊராட்சிகளில், குக்கிராமங்களில் அது இன்றும் அது நடப்பில் இருக்கிறது. அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் பெரியவர்கள் சொல்லுவார்கள், பழைய காலத்தை போன்றில்லை என்றாலும் பெருநகரத்தை தவிர, இது போன்றுள்ள சிட்டியை தவிர பரவலாக உள்ள ஊர்களில், கிராமங்களில், குக்கிராமங்களில் இந்த பழக்கம் இருக்கிறது. ஒரு ஆண் ஒரு தெருவழியே வந்தால், ஒரு பெண் எதிரே சென்றால் அப்படியே ஒதுங்கிக் கொள்வார்கள். தன்னுடைய முந்தானையை சீராக்கிக் கொள்வார், தன்னுடைய தலையில் போட்டிருக்கும் முக்காட்டை சற்று இறக்கிக் கொள்வார்கள், அப்படியே மூடிக்கொண்டு ஓரமாக சென்று விடுவார்.
ஆனால் கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்கள், இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெண் அப்படி வெட்கத்தோடு நடந்து கொள்கிறாள் என்றால், இன்றைய இந்த நவீன காலத்தில் அப்படி ஒரு பெண் வெட்கத்தோடு நடந்து கொள்கிறாள், ஒரு ஆணினுடைய மூஞ்சி முகத்தை பார்த்து பேசாமல் அப்படி ஒதுங்கி நின்று முகத்தை மூடிக்கொண்டு பேசுகிறாள் என்றால், அது இப்பொழுது எப்படி சொல்லப்படுகிறது என்றால், அவளிடத்தில் நிறைய கள்ளத்தனம் இருக்கு அப்படிங்கிறான். ஒரு பெண் ஒரு ஆணிடத்திலே வெட்கப்பட்டு முகத்தை மூடிக்கொண்டு அப்படியே பேசினால், அல்லது ஆண் வருகிறாரே என்று அப்படியே வழிவிட்டு ஒதுங்கி கொண்டால், அது இந்த காலத்திலே எப்படி பேசப்படுகிறது என்றால், பெரிய கள்ளி அப்படிம்பாங்க. அப்படின்னா கள்ளத்தனம் உடையவள்னு அர்த்தம். பெரிய கள்ளத்தனம், பத்தாம் பசலி குணம்பா இது, என்ன நடிப்பு அப்படின்னு பேசக்கூடிய காலமாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட பெண்கள் சமூகத்தில் ஒதுக்கி வைத்து பார்க்கப்படுகிறார்கள், ஒண்ணுமே தெரியாதவா அப்படின்னு சொல்லி. நல்லோர்களே, பல ஆடவர்களுக்கு முன்னால் வித்தியாசமாக உடை அணிந்து செல்வதும், பொதுவாக இந்த காலத்தில் பெண் சுதந்திரம் என்று பேசப்படுகிறது அல்லவா? பெண் சுதந்திரம் என்று அவர்கள் ஒரு தலைப்பு வைத்துக் கொண்டு அந்த தலைப்புக்குள் அவர்கள் எதை வைத்திருக்கிறார்கள் என்று நாம் போய் பார்த்தால், ஒரு பெண் பல ஆடவர்களுக்கு முன்னால் பேசுவதும், ஒரு பெண் பல ஆடவர்களிடத்திலே கலகலப்பாக நடந்து கொள்வதும், ஒரு பெண் வித்தியாசமாக உடையணிந்து ஆண்களுக்கு மத்தியில் செல்வதும், ஆபாசமாக நடந்து கொள்வதும் தான் இன்னும் ஒரு படி மேலே சென்று, ஒரு பெண் திருமணம் முடிப்பதாக இருந்தால் அவளே ஒரு ஆணை தேர்வு செய்து அந்த ஆணிடத்திலே பல காலங்கள் தொடர்பு வைத்து, அதாவது காதலித்து இப்படியாக அப்படியாக பேசி ஈசி பிறகு அவளை திருமணம் முடித்துக் கொள்வதுதான் இந்த காலத்தில் பெண் சுதந்திரம் என்று சொல்லப்படுகிறது. பெண் சுதந்திரம், இதுதான் பெண் சுதந்திரம் சொல்றார். இஸ்லாம் இதற்கு நேர் மாற்றமானது. பெண் சுதந்திரம் இதுவல்ல. இப்படி ஒரு பெண் இருந்தால் அவளுக்கும் ஆபத்து, அவளை சார்ந்த குடும்பத்துக்கும் ஆபத்து, அவர்கள் சேமித்து வைத்திருக்கும் செல்வத்துக்கும் ஆபத்து. மூன்று ஆபத்துக்களை இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. இக்காலத்தில் எவர்களெல்லாம் பெண் சுதந்திரம் என்று பேசுகிறார்களோ இதைத்தான் மையப்படுத்தி சொல்றாங்க. இது நடப்புல வந்துச்சு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? இந்த மூன்று ஆபத்துக்களும் வந்துவிடும். இந்த மூன்று ஆபத்துக்களையும் நாம் நேரிலும் பார்க்கிறோம், தொலைக்காட்சியிலும் பார்க்கிறோம், பத்திரிகையிலும் பார்க்கிறோம். நடக்குதா இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படி பல ஆடவர்களுக்கு முன்னால் கலகலப்பாக பேசுவதும், அரைகுறையாக ஆடை அணிந்து திரிவதும், ஒரு ஆடவனை இந்த பெண்ணே தேர்வு செய்து, வீட்டில் உள்ள தாய் தகப்பன்லாம் இருப்பாங்க, இவளா பார்த்து செலக்ட் பண்ணி கொஞ்ச நாள் போன்ல பேசி தொடர்பு கொண்டு பிறகு நிக்கா செய்து கொள்வதுதான் இக்காலத்திலே பெண் சுதந்திரம் என்று வெட்கங்கெட்ட முறையில் பேசப்படுகிறது. இங்கு எங்கு திரும்பினாலும் நல்லோர்களே, வெட்கங்கெட்ட காட்சிகளைத்தான் தொலைக்காட்சியில் இருந்து, பெருநகரங்களில் இருந்து, கிராமங்களில் இருந்து, குக்கிராமங்கள் வரைக்கும் இன்று பரவி விரவி கிடக்கிறது. இந்த வெட்கமற்ற செயல். இந்த வெட்கம் என்பது ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு அவசியமான பண்பு என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது.
வெட்கம்ங்கிறது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருக்கணும். குறிப்பாக ஈமானுடையவரிடத்தில் வெட்கம் இருக்கணுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ வெறுமனே அல்லாஹ் ரசூலை நம்புறது, கபரை நம்புறது, மறுமையை நம்புறது, மறுமையில சிராத் இருக்கிறது அதை கடந்து போகணும் நம்புறது, நரகம் இருக்குன்னு நம்புறது, அங்க ஒரு நீதிமன்றம் இருக்குன்னு நம்புறது, இதெல்லாம் நம்புறது ஒரு பக்கம் இருந்தாலும் வெட்கம் என்பது ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹயாஉ நிஸ்ஃபுல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானில் பாதி என்றார்கள். அதுவும் ஈமான் தான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த வெட்கப்படுதல் நாணப்படுதல் என்பதை அவர்கள் விட்டு விடுவார்கள் என்றால், இஸ்லாமிய வெட்கத்தை அவ்வளவு தூரம் வலியுறுத்துதுன்னு சொன்னா, வெட்கத்தை ஒரு ஆண் விட்டு விடுகிறான் என்று ஆணுக்கு என்ன அதற்கு வெட்கம் அப்படின்னாலும் சொல்லுவேன். ஒரு ஆண் வெட்கத்தை விட்டு விடுவான் என்றால், ஒரு பெண் வெட்கத்தை விட்டு விடுவாள் என்றால், அவர்கள் மிருகங்களை விட கேவலமானவர்களாக மாறிவிடுவார்கள். நாம் அதை தூரமாக நின்று பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே வெட்கப்படுதல், வெட்கத்தோடு வாழுதல் என்பது அவசியம் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க பாருங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ர அலா ரஜுலின் மினல் அன்சார் வஹுவ யஇது அகாஹு ஃபில் ஹயா. மதீனாவில் உள்ள ஒரு அன்சாரி சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருடைய சகோதரர் அதிகமாக வெட்கப்படுகிறார், எதற்கெடுத்தாலும் வெட்கப்படுகிறார் என்பதை அறிந்து அந்த சஹாபி என்ன செஞ்சாங்கன்னா, தன் சகோதரரை கண்டித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன பொம்பளை மாதிரி வெட்கப்படுற நீ, என்ன கூச்சம் உனக்கு, உனக்கு என்ன கூச்சம், அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்ன செய்யறோம், நம்ம சில பேரை கண்டிக்கிறோம். கண்டிக்கும் போது இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சேர்த்து போட்டு கண்டிப்போம். அப்ப அந்த மாதிரி அந்த சஹாபி கண்டித்துக் கொண்டிருந்தார்கள் தன் சகோதரரை. ஏன் இப்படி வெட்கப்படுகிறாய் வெட்கப்படுகிறாய் என்று கண்டித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அந்த வழியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லும் பொழுது, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்சியை பார்த்துவிட்டு அந்த மதீனாவை சேர்ந்த அன்சாரி சஹாபி இடத்தில் சொன்னார்கள், தஉஹு, விட்டுவிடு அவரை அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தஉஹு, அவரை அப்படியே விட்டுவிடு. ஏன் கண்டிக்கிற அவரை? அவர் தப்பா செஞ்சிட்டார், அநியாயமா செய்திருக்கிறார், வெட்கம் தானே படுகிறார், நாணம் கொள்கிறார், விட்டு விடு, பரவாயில்லை விடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைனல் ஹயா மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானில் என்றும் உள்ளதாகும். அதாவது ஈமானில் ஒரு பகுதி. வெட்கம் என்பதே அவரிடத்தில் ஈமான் இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துகிறது. சில பேர் நாம சொல்லுவோம், கூச்சம் இல்லை வெட்கம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஈமான் இல்லைன்னு அர்த்தம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிய வருவது என்னவென்றால், வெட்கம் என்பது ஒரு முஃமினிடம் இருக்க வேண்டும். ஒரு முஃமினிடத்தில் வெட்கம் இருக்கும் காலம் எல்லாம் அவன் தவறு செய்ய யோசிப்பான், தவறு செய்ய மாட்டான். தவறு செய்தால் வெளியே தெரிந்து விட்டால் அப்படியாகி விடுமே, இப்படியாகி விடுமே, தலை குனியக்கூடிய நிலை ஏற்படுமே என்று இந்த வெட்கம் அவனுக்குள் இருந்தால் அவனை தவறிலிருந்து பாதுகாத்து நல்வழியில் வைத்துக் கொண்டே இருக்கும். இன்னைக்கு வெட்கம் இல்லை, அது தொலைந்து போனது. சிசிடிவி கேமராவை பார்த்தா மட்டும் பயம் வருது இல்லையா? ஆங்காங்கே எழுதி போட்டுக்கிறாங்க, இங்கே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. ஒரு கல்லால ஒருவர் அமர்ந்து காசை வாங்கி போடுறாருன்னு சொன்னா அவர் தலைக்கு மேலே சிசிடிவி கேமரா இருக்கும், சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லி கல்லால எழுதி ஒட்டியிருப்பார் முதலாளி. ஏன்னு சொன்னா, நீ முதலாளிக்கு நீ பயப்படுறியோ இல்லையோ, சிசிடிவி கேமராக்கு பயந்துக்கோ. அல்லாவை நீ பயப்படுகிறாயோ இல்லையோ, சிசிடிவி கேமராக்கு பயந்துக்கோ. என்ன ஆச்சரியம் சிசிடிவி கேமரான்னு சொல்றீங்க, அது மேல கருப்பு துணியை தூக்கி போட்டுட்டு அவன் செய்யாத தப்பெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறான். பார்க்கிறோம். சிசி திருடன் உள்ள நுழைஞ்ச உடனே என்ன செய்யறான், முதல்ல எங்கடா கேமரா இருக்குன்னு பார்த்தா அதை உடஞ்சிடறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ்வுக்கு பயப்படாதவர்கள் கூட இந்த சிசிடிவி கேமராவை பார்த்து ஒரு அஞ்சுகிற ஒரு மனோநிலை வந்திருக்கிறது. ஆனாலும் கூட சிசிடிவி கேமரா என்பது மனிதன் படைத்து உருவாக்கி வைத்திருக்கிறான். ஆனால் இந்த மனிதனோடு எக்காலமும் பின்னி பிணைந்திருக்கிறது அல்லாஹ்வுடைய பவர்ஃபுல் கேமரா. அல்லாஹ்வுடைய கேமரா எப்படிப்பட்டது? ரெண்டு கேமரா இருக்குதான், இங்க ஒரு கேமரா, இங்க ஒரு கேமரா, உடலோட ஒட்டி இருக்கும். இவன் தூங்குனாலும் ஒட்டி இருக்கும், டாய்லெட்டுக்கு போனாலும் இருக்கும், வெளியே போனாலும் எல்லா பக்கமும் ஒட்டி கேமரா. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, அல்லாஹ் நம்மிடத்தில் இரண்டு கேமராக்களை பொருத்தி இருக்கிறானே என்று அஞ்சுகிற மனோநிலை இல்லாத மக்களாகிய நாம் இன்று பல இடங்களில் இருக்கும் சிசிடிவி கேமராக்களை பார்த்து பயப்படுகிற ஒரு அவலமான நிலை என்றுதான் சொல்றோம் இல்லையா? அல்லாஹ் கேமரா வச்சு கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த கேமரா எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த கேமரா முன்னால கருப்பு துணியை போட்டு மூடிட்டு நீ என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா இந்த கேமராவை நீ என்ன செய்ய முடியாது, எக்காலமும் ஒழிக்க முடியாது, தொலைக்க முடியாது, திரையிட்டு மறைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் கேமராவை அல்லாஹ் தஆலா அதை மாட்டி வைத்திருக்கிறான். அப்போ இந்த வெட்க உணர்வு என்பது ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துமே தவிர அவனை அப்படியே ஒடுங்கி அவனை ஒன்றுமில்லாதவனாக ஆக்கிவிட முடியாது. இன்னைக்கு வெட்கப்படுறது அப்படிங்கிறத நாம என்ன சொல்றோம்? ஆம்பளைக்கெல்லாம் வெட்கம் இருக்கக்கூடாதுங்க, பெண்ணுக்கு தான் இருக்கணும். இல்லை கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸில் வருகிறது, ஸல்லல்லாஹு புகாரில் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு கன்னி பெண்ணை விட அதிக வெட்க சுபாவம் உடையவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்களாம்.
ஒரு பருவ வயது வந்த கன்னி பெண் பிள்ளை எப்படி வெட்கப்படுவாளோ அதை விட அதிக நாணம் உள்ளவர்களாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பிடிக்காத ஒன்று நடந்தால் அதை பார்த்தால் அவர்களுடைய முகம் அதை பிரதிபலிக்குமா? ஹதீஸில் வருகிறது. அப்ப வெட்கப்படுதல்னா என்ன? வெட்கப்படுறதுனா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரைவிலக்கணம் சொல்றாங்க. வெட்கப்படுவது என்றால் என்ன தெரியுமா? மா கரிஹித அன் யராஹு النَّاسُ ஃபலா தஃஅல்ஹு இதா கல்வத். மக்கள் தன்னை எப்படி பார்க்க கூடாது என்று நாம் நினைப்போமோ, மக்கள் எல்லாம் தன்னை எப்படி பார்க்க கூடாது என்று நினைப்போமோ, அதை தனிமையிலும் தவிர்த்து கொள்வதற்கு பெயர் தான் வெட்கம். அதை தனிமையிலும் தவிர்த்து கொள்வதற்கு பெயர். இப்ப நான் வந்து உதாரணத்துக்கு சொல்றேன், உடையோடு இருக்கிறோம், என்னை ஆடையோடு தான் மக்கள் பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன். யாரும் இப்படி ஆசைப்பட மாட்டாங்க. ஏன் நான் ஆடை இல்லாமல் என்னை எல்லாரும் பார்க்கணும் ஆசைப்படுவோமா? பட மாட்டோம். ஆனா இந்த ஆசை இங்க பட மாட்டோம். டாய்லெட்டுக்குள்ள போயிட்டா நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா என்ன கேட்கிறாங்க, ஹஸ்ரத் குளிக்கும் போது துணி இல்லாம குளிக்கலாமா? கூடாது. அங்க யாரும் இல்லை நினைக்காதீங்க, மலக்குகள் கண்காணிக்கிறாங்க. அதனால தொப்புள்ள இருந்து முழங்கால் வரைக்கும் என்ன செய்யணும்? மறைக்க வேண்டிய பகுதியை துண்டு வைத்தோ அல்லது லுங்கி கட்டி கொண்டோதான் குளிக்கணும். அதே மாதிரி திறந்த வெளியில் நின்று குளிக்க கூடாது, ஒரு மறைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வெட்கம்னா என்ன அப்படின்னா, நீ மக்கள் உன்னை எப்படி பார்க்க கூடாது என்று நீ பிரியப்படுவாயோ அதை தனிமையிலும் இருக்கும் பொழுது நடைமுறைப்படுத்துவதற்கு பேர் தான் வெட்கம். தனிமையில் நீ ஒரு மாதிரியா இருக்கிற, இங்க வந்து ஒரு மாதிரியா இருக்கிறேன்னு சொன்னா அவர் சமூக மார்க்க ரீதியாக இவர் வெட்கம் அற்றவர் என்று சொல்லப்படுவார். அல்லாஹ் குர்ஆன்ல அதான் சொல்றான். நான் ஆரம்பமாக ஓதி காண்பித்த சூரத்துல் யாசீனில் உள்ள வசனம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இன்னமா துன்திரு மன் இத்தபஅ ஸிக்ர வ ஹஷிய الرحمن பில் கைப் ஃபபஷ்ஷிர்ஹு பிமக்ஃபிரத்தின் வ அஜ்ரின் கரீம். அல்லாஹ் சொல்றது என்ன? நபியே, நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது யாருக்கு பலன் தரும் தெரியுமா? நீங்க மக்கள்கிட்ட அல்லாஹ் இருக்கிறான் பயப்படுங்க, நான் அல்லாஹ்வுடைய ரசூல், உங்களுக்கு நரகத்தை காட்டுறேன் சொர்க்கத்தை காட்டுறேன், நீங்க நன்மை செய்யணும் அப்படின்னு அச்சமூட்டி நீங்க எச்சரிக்கை செய்கிறீர்கள் அல்லவா? இந்த அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தல் என்பது எந்த மக்களுக்கு பலன் தரும் தெரியுமா? யார் மறைவாக இருக்கும் பொழுதும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று பயப்படுகிறாரோ அவனுக்கு தான். ஃபபஷ்ஷிர்ஹு பிமக்ஃபிரத்தின் வ அஜ்ரின் கரீம்.
அவங்களுக்கு அஜ்ரே கரீம் இருக்குதுன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அப்ப நற்செய்தி சொல்லுங்கள். யார் நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது யாருக்கு பலன் தரும் என்றால், மறைவாக தனியாக இருக்கும் பொழுதும் அல்லாஹ்வை பயப்படுவார். முதலாளி என்ன நம்பி கல்லா விட்டுட்டு போயிருக்கிறார், முதலாளி என்ன நம்பி பணத்தை கொடுத்திருக்கிறார், முதலாளி என்ன நம்பி பணத்தை கொடுத்து பேங்க்ல போட சொல்லியிருக்கிறார், அதை முதலாளி பேர்ல கொண்டு போய் போடுறது தான் பயம், அல்லாஹ் பயப்படுறதுன்னு அர்த்தம். முதலாளி தான் கொடுத்துட்டு போயிட்டாரு, அதை என் பேர்ல நான் வர வச்சுக்கிறேன் அப்படின்னு போட்டா இவர் அல்லாஹ்வை பயப்படாதவர் என்பது பொருள். கண்ணியத்திற்குரிய அதே போன்றுதான் மக்கள் எல்லாம் என்னை எப்படி பார்க்க கூடாது என்று நான் ஆசைப்படுவேனோ அதே போல உள்ள நிலையை மறைவிலும் நான் கடைபிடிப்பதற்கு பெயர்தான் வெட்கம் என்று சொல்லப்படும். அப்ப இந்த ஃபார்முலாவை எல்லா நிலைகளிலும் முஃமின்கள் பின்பற்ற வேண்டும். ஆடை அணிவதிலும் சரி, நம்முடைய பார்வையிலும் சரி, நம்முடைய செயல்பாடுகளிலும் சரி, நம்முடைய பேச்சுக்களிலும் சரி, நம்முடைய பயணங்களிலும் சரி, இன்ன பிற வியாபாரத்திலும் சரி, கொடுக்கல் வாங்கலிலும் சரி, இந்த வெட்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இங்கு அடையாளப்படுத்தி சொல்லித் தருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல யமன் தேசத்திலிருந்து மதீனாவுக்கு ஒரு பெண்மணி தனியாகவே வந்தாராம். யமனுக்கும் மதீனாவுக்கும் கிட்டத்தட்ட 1360 கிலோமீட்டர் என்று சொல்லப்படுகிறது. அதாவது 1358 கிலோமீட்டர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க, கூடுதல் குறைவா இருக்கலாம். ஏறத்தாழ ஒரு 1400 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. 1400 கிலோமீட்டர் அந்த காலத்துல வர்றதா இருந்தா பல நாட்கள் ஆகும், பல நாட்கள் ஆகும். ஒன்று ஒட்டகத்துல வரணும், குதிரையில், இந்த மாதிரி வாகனத்துல தான் வரணும். அப்போ பல தினங்களாக பல நாட்களாக ஒரு பெண்மணி யமனில் இருந்து மதீனா முனவ்வராவுக்கு அவர் பயணம் செய்து வந்தார். ஆச்சரியத்தோடு மக்கள் எல்லாம் கேட்டார்களாம், எப்படி நீங்கள் தன்னந்தனியாக இவ்வளவு நெடுந்தூரம் பயணமாகி வந்தீர்? அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, மக்கள் யாவரும் என்னை ஒரு தாய் மக்களாகவே பார்த்தார்கள். எந்த இடத்தில் பார்த்தார்கள்? மக்கள் எப்படி பார்த்தாங்களா? ஒரு தாய் மக்களாக. ஒரு சகோதரி செல்கிறாள், என் தங்கை செல்கிறாள், என் தாய் சென்று கொண்டிருக்கிறாள், என்னோடு பிறந்தவள் சென்று கொண்டிருக்கிறாள், எங்க மாமி போறாங்க, எங்க அம்மா போறாங்க, இப்படி ஒரு தாய் மக்களாகத்தான் மக்கள் என்னை பார்த்தார்களே தவிர எந்த மாந்தரும் எந்த மனிதனும் என்னை அசிங்கமான கண் கொண்டு பார்க்கவே இல்லை, யாருமே எனக்கு எந்த இடையூறும் செய்யவில்லை என்று அந்த பெண்மணி சொன்னாள். யாருடைய ஆட்சியில? ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி. அதனாலதான் இந்தியாவினுடைய எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, அல்லது உலகளாவிய முறையில் எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கலீஃபாவின் ஆட்சியை போன்று நடப்பில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். சொல்லலைன்னா கூட அதை பார்த்து பாராட்டுறாங்க, இப்படி அல்லவா ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்று. இப்ப கண்ணியத்திற்குரிய நல்லவர்களை, பெருமானாரினுடைய சொல் அந்த நேரத்தில் இவ்வளவு தூரம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு 1300-400 கிலோமீட்டர் ஒரு பெண்மணி தனியாக வர முடிந்தது.
அந்த அளவுக்கு எல்லோரிடத்திலும் வெட்க உணர்வு இருந்துச்சு. எல்லோரிடத்திலும் வெட்க உணர்வு என்பது இருந்தது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்பொழுதும் முஸ்லிம்களுக்கு அந்த குணம் இருக்கிறது, இல்லைன்னு இல்லை. ஆணுக்கும் முஸ்லிமான ஆணுக்கும் வெட்க உணர்வு இருக்கிறது, முஸ்லிமான பெண்களுக்கும் இருக்கிறது. அதில் இப்பொழுது ஆழமான பலவீனம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை தான் சொல்ல வர்றேன். அதுல ஒரு பலவீனம், ஒரு தொய்வு என்பது ஏற்பட்டிருக்கிறது. யுவான்லி ரீட்லி என்று சொல்லப்படுகிற இங்கிலாந்து பத்திரிகையாளர் ஒருவர், யுவான்லி ரீட்லி என்பதாக சொல்லப்படுகிறது. இவர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர். ஆப்கானிஸ்தானத்தில் நடந்த அந்த விஷயங்களை செய்தி சேகரிப்பதற்காக ஆப்கானிஸ்தானுக்குள்ள பாகிஸ்தான்ல இருந்து அப்படியே தப்பி தவறி எப்படியோ தந்திரம் செஞ்சு உள்ள போயிட்டாங்க. அந்த அம்மா உள்ள போயிட்டாங்க. ஆனால் தாலிபான்கள் ஆய்வு செய்ததிலே இந்த பெண் இப்படியானவள் என்று தெரிய வந்து தாலிபான்கள் அவர்களை கைது செஞ்சு வச்சுட்டாங்க. கைது செய்து வைத்தார். பிறகு கைது செஞ்சு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த அம்மா ரிலீஸ் ஆன பிறகு இந்த ஹேண்ட்ஸ் ஆஃப் the Taliban என்று சொல்லப்படுகிற ஒரு புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க. இது ஆங்கிலத்தில் அந்த அம்மா எழுதினாலும் கூட உலகத்தில் எல்லா மொழிகளிலும் பரவலாக அது மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழிலும் கூட தாலிபான்கள் பிடியில் அப்படின்னு அந்த புத்தகம் இருக்குது. வாங்கி படிங்க, எல்லாரும் படிக்கணும் அது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அது அந்த அந்த புத்தகத்துல நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை 3 வாலிபர்கள் தான் காவல் காத்தனர். அந்த தாலிபான்கள் அவங்க இருக்கிறாங்களே, அந்த தாலிபான்கள் அந்த படை வீரர்களை 3 வாலிபர்கள் என்னை காவல் காத்தார்கள், பாதுகாத்தாங்க நாங்க கைதியா இருந்த வரைக்கும். அந்த 3 வாலிபர்களும் என்னை நிமிர்ந்து பார்த்ததே இல்லை. அவர்களது பார்வையால் எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படவில்லை. என்னை பார்ப்பதற்கே அவர்கள் வெட்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களது பாதுகாப்பில் நான் பயமின்றி இருந்தேன், பயமில்லாம இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப பெருசு. நான் சொல்ல வருவது, இந்த யுவான்லி ரெட்டி அவர்கள் ரிலீஸ் ஆன பிறகு ஈமான் கொண்டார், இஸ்லாத்தை தழுவி இருக்கிறார். இந்த இஸ்லாமிய இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்பவராக, பிரச்சாரம் செய்பவராக அவர் பல இடங்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். நான் சொல்ல வருவது நல்லோர்களே, இன்றைய நவீன அறிவியல் உலகில் மக்களை பண்படுத்துகிற, அவர்களது பிழைதனை உணர வைத்து, அவர்களது குற்றங்களை உணர வைத்து, அவர்களை நல்வழிப்படுத்தி ஈர்த்திழுக்கும் மார்க்கமாக இஸ்லாம் இருக்குது. அதை பெருமானார் திகழ்ந்திருக்கிறார்கள். பெருமானார் கொண்டு வந்த இந்த மார்க்கம், இதனுடைய அமைப்பு, இதனுடைய உருவம், ஒருவன் தவறு செய்கிறான் என்றால் தவறு செய்பவனை உணர வைக்கிறது.
திறந்த மனதோடு எவரெல்லாம் இஸ்லாத்தை பார்ப்பாரோ அவரெல்லாம் பெருமானாரினுடைய செயல்பாடுகளால் ஈர்த்தெடுக்கப்படுவார், இழுத்து கொண்டு வரப்படுவார். அப்படி வந்தவங்க தான் அந்த யுவான்லி ரீட்டி என்று சொல்லப்படுகிற இந்த பெண்மணி. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது, இப்படியான மக்களை இஸ்லாத்தின்பால் ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறது. மைக்கேல் ஜாக்சன் உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரியுமா தெரியாதா? உட்கார்ந்து நான் சொல்றேன், சொல்றது புரியுது. அந்த மைக்கேல் ஜாக்சன் இருக்கிறார், அவருடைய சகோதரர் எமி ஜாக்சன் என்று சொல்லப்படுபவர், இவர் ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தேர்வு செய்யப்பட்டு நிகழ்ச்சிக்கு போயிட்டார். அவரோடு இணைந்து பணியாற்றுவதற்காக, நிகழ்ச்சியில் இணைந்து நடிப்பதற்காகவோ பேசுவதற்காகவோ ஏதோ ஒன்று இணைந்து நடிப்பதற்காக பேசுவதற்காக ஒரு குட்டை பாவடை உடுத்திய ஒரு பெண்ணை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. அவருக்கு முன்னால உட்கார வச்சவன அவர் அசிங்கப்பட்டாங்க, வெளியே வந்துட்டார். அதனால் ஏற்பட்ட பொருளாதார இழப்பை கூட அவர் பொருட்படுத்தவில்லை. அவன் எழுப்பி வந்துட்டா இந்த காட்சி நடைபெறாமல் போய்விடுமே, இத்தனை கோடி நஷ்டமாகிவிடுமே என்று கூட அவர் சிந்திக்கவில்லை. குட்டப்பாவடக்காரியை பார்த்த உடனே அங்கிருந்து அவர் எதிர்த்து தலைக்கு வெளியே வந்தார். காரணம் என்னவென்றால், அவர் ஈமான் கொண்டு முஸ்லீமாக இருந்தார். அந்த நேரத்தில் முஸ்லீம் ஆயிட்டார், முன்னதாக ஆயிட்டார் அவர். அப்ப அந்த ஈமான் ஆகிறது இது போன்றுள்ள ஒரு அசிங்கமான உடை உடுத்திய பெண்ணை கூட பார்ப்பதற்கு ஒரு இரும்பு திரை போன்று தடுக்கிறது. நீ இதை நீ ஈமானுடையவன், இது போன்ற அசிங்கத்தை பார்க்க தகுதியுடையவனே அல்ல. இது போன்ற அசிங்கங்களை அசிங்கமானவன் தான் பார்ப்பான். இஸ்லாம் தடுக்குது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது, இந்த தொழுகை எப்படிப்பட்டது தெரியுமா? அருவருக்க தகுந்த செயல்களை விட்டு உன்னை பாதுகாக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதெல்லாம் அருவருக்க தகுந்த, திருடுவது, பொய் பேசுவது, புறம் பேசுவது, அவதூறு பேசுவது, இதெல்லாம் அருவருக்க தகுந்த செயல் மார்க்கம் சொல்லும். இதிலிருந்து உன்னை பாதுகாக்க வல்லது இந்த தொழுகை. ஒரு மனிதன் தொழுது கொண்டே இந்த அருவருக்க தகுந்த செயலாம் செய்யறான்னு வைங்க, வர்றான் அப்படியே தொழுகிறான், தொழுது ஒருத்தனை பத்தி அவதூறு பேசுறான், ஒரு நல்லவரை பத்தி தப்பா பேசி விட்டு போறான், இருக்குதா இல்லையா? அப்படின்னா அவன் தொழுகை சரியில்லைன்னு அர்த்தம். அவன் தொழுகை தொழுகையே இல்லை. இப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் இங்கு சொல்ல வருவது, அவர் எமி ஜாக்சன் முன்னதாகவே இவர் ஈமான் கொண்டதால் அந்த ஈமான் அவரை அந்த அசிங்கத்திலிருந்து பாதுகாத்திருக்கிறது. பெண்களினுடைய ஆடை குறைப்பு என்றால் பெண்கள் தான் ஆடையை குறைச்சி உடுத்துறாங்க அப்படின்னு சொன்னா இதுல ஆண்களும் சளைத்தவர்கள் அல்ல என்றுதான் பார்க்கிறோம். ஆண்களும் சளைச்சவங்க இல்லை. ஆண்கள் என்னங்க, அதுல இருந்து ஆம்பளை தானே, ஆண் தான். ஆணும் எப்படி மறைக்கணும் அப்படிதான் மறைக்கணும். நல்லவர்களை நல்லா விளங்கணும். மிருகத்துக்கு தான் ஆடை உடுத்த வேண்டும் என்ற சட்டம் கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஆடை உடுத்தக்கூடாது என்றால் மிருகங்களுக்கு ஆடை உடுத்தக்கூடாது.
அப்ப ஆடை யாருக்கு கொடுத்திருக்கிறான் அல்லாஹ்? குர்ஆன்ல பேசுறான், யா பனி ஆதம கத் அன்ஸல்னா அலைக்கும் லிபாஸன் யுவாரி சவாதிக்கும் வலீஷா வலிபாசு தக்வா தாலிக கைர். ஆதமுடைய மகனே, உனக்கு ஆடையை கொடுத்திருக்கிறேன், மானத்தை மறைக்க கொடுத்திருக்கிறேன், அதுவும் அழகான ஆடையை கொடுத்திருக்கிறேன். நீ பள்ளிவாசலுக்கு வரும்போதெல்லாம் நல்ல ட்ரெஸ் போடு, நல்ல ஆடை உடுத்து, தக்குவா ஆடை மேலானது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆடையை பத்தி பேசுறான். அப்ப பெண் மட்டும்தான் முழுமையா, ஆணும் முழுமையா தான் மறைக்கணும். ஆண் என்ன செய்யணும்? நீங்க என்ன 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 பாக்குறோம்? அரை டவுசரை போட்டுக்கிட்டு தொடை வரைக்கும் தொடை தெரியுது. தொடை மறைக்க வேண்டிய பகுதி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய ஆண்களுக்கு நான் ஆம்பளைங்கிறதுனால போறோம். இல்ல, பெண்ணுக்கு மட்டும்தான் மறைக்க வேண்டிய உறுப்புகள் இல்லை, ஆணுக்கும் உண்டு. டவுசரை போட்டுக்கிட்டு இவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு அசிங்கமான பனியனை போட்டுக்கிட்டு கையில அந்த பக்கம் அசிங்கமா தெரியுது, நாயை பிடிச்சிட்டு வாக்கிங் போறார். நம்ம ஏரியால இல்லை, நான் வேற ஏரியால பார்த்ததை சொல்றேன். நாயை பிடிச்சிக்கிட்டு அசிங்கமான ஒரு பனியனை போட்டு கேட்டா அவர் பெரிய மில்லியனர் கோடீஸ்வரர் என்பதாக சொல்லப்படுகிறது. காசு இருந்து என்ன புண்ணிய பிரயோஜனம்? காசு இருந்து என்ன புண்ணியம்? அது உன்னுடைய தோற்றத்தில் தெரியவில்லையே. அசிங்கமான ஆடை உடுத்தி ஆடை வாங்க காசு இல்லைன்னு அர்த்தம். கேட்டா சொல்லுவாங்க அது ஃபேஷன் அப்படின்னு. இல்லை, அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா, ஹனபி மத்ஹபினுடைய இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு முறை ஒருவருடைய தொடை தெரிந்தது என்பதற்காக கண்ணை மூடிக்கொண்டார்களாம். கண்ணை மூடிட்டாங்க. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இன்றைக்கு நம்முடைய இறை வணக்கத்தின் மூலமாக அதில் உள்ள ருசியை நாம் ருசிக்க தெரியல, அதை அனுபவிக்க முடியல. தொழுகிறோம்னு சொன்னா தொழுகைக்கு ஒரு ருசி இருக்குது, நோம்புன்னு சொன்னா நோம்புக்கு ஒரு ருசி இருக்குது, ஜக்காத்து கொடுக்குறோம்னு சொன்னா அதுல ஒரு டேஸ்ட் இருக்குது. இன்றைக்கு டேஸ்ட் நமக்கு தெரியல, ருசி நமக்கு தெரியல. அதனாலதான் ஒரு வக்து இந்த வாரம் தொழுது அடுத்த வாரம் தொழுகைக்கு வர்றோம். ஒரு வக்து தொழுதா என்னைக்காவது ஒரு நாள் தொழுதுகிறோம். அதே போலதான் நோன்பு. அந்த ருசி தெரிந்தால் விடமாட்டோம் இல்லையா? ருசி தெரியாமல் இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் நம்முடைய கண்களில் சற்று அசுத்தங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று ஞானவான்கள் சொல்றாங்க. நம்முடைய பார்வையில் கொஞ்சம் அசிங்கம் இருக்குது, அந்த பார்வையை நாம் சரி செய்ய வேண்டும். சரி செய்து விட்டால் அமல்களில் உள்ள ருசியை நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அத்தகைய வெட்கம் என்பதை இஸ்லாம், குறிப்பாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்றாங்க. நிஸ்ஃபுல் ஈமான், வெட்கப்படுறது ஈமான்ல பாதி. எல்லா மூமினிடத்திலும் இருக்க வேண்டும், ஆணிடத்திலும் இருக்க வேண்டும், பெண்ணிடத்திலும் இருக்க வேண்டும். பிப்ரவரி 14 வருது. அது பிப்ரவரி 14ன்னு சொன்னாலே அது ஒரு வெட்கங்கெட்ட நாள்னு முடிவாயிருச்சு இஸ்லாத்தை பொறுத்தவரை. ஏன்? அதுல என்னென்னமோ நடக்குது, என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்போமாக. வெட்கங்கெட்ட செயல்பாடுகளிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.